ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லாயிருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இல்லாத நேரத்தில் நம்ம குழந்தைங்க கூட ஈஸியாக செஞ்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு ரெசிபி எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்வோம். சாதத்துக்கு மட்டும் இல்லை, டிஃபன் ஐட்டத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். நான் வந்து இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு போட்டு கடுகு வெடித்ததும் ஒரு 3 பல்லாரி வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் வந்து சேர்த்துக்கிட போகிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கிடலாம். வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கணும் அப்படின்னா சீக்கிரமாக வந்து வதங்கி வந்துடும். கொஞ்சம் ஓரளவுக்கு நிறம் வர மாதிரி வதக்கி எடுத்துக்கிடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இதில் வந்து நான் ஒரு 2 தக்காளி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இல்லைன்னா நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி கூட இதை எடுத்து வச்சிடலாம். அந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ இதையும் வதக்கிக்கிடலாம். இந்த குழம்புக்கு வந்து மசாலா வந்து நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலாவும் சேர்க்கலாம். அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாகும். நான் வந்து எப்படின்னா கொஞ்சம் நம்ம சாப்பிட்றதுக்கு இன்னும் கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிக்கன் மசாலா வந்து ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் வரைக்கும் சேர்ப்பேன். அதுக்கப்புறமா மல்லித்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது வந்து மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். இதையெல்லாம் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். இப்போ நம்மளுக்கு டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் அந்த கறி குழம்போட வாசனையோட நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சம் அப்படியே எண்ணெயிலே லைட்டாக வதக்கி விட்டுட்டோம் அப்படின்னா இன்னுமே வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுடலாம். நான் வந்து ஒரு 4 பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு தண்ணி வந்து கலந்துக்கிட போகிறேன். ஒரு 2 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிட போகிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பொருட்களை சேர்த்துட்டு மசாலாக்களும் அதோட அளவுக்கு சேர்த்துட்டு தண்ணி வந்து பார்த்து வச்சுக்கிடணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். முதல்ல வந்து வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தேன். இப்போது தேவையான அளவு உப்பும் வந்து இதில் சேர்த்துட்டு இது நல்லா மூடி போட்டு கொதிக்க விட்டுறலாம். ஒரு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுருங்க. அப்போ நல்லா வந்து அந்த மசாலா கூட பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிடுச்சு, தண்ணியும் தேவையான அளவுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் 5 முட்டை எடுத்திருக்கேன். 5 முட்டையும் வந்து இப்படி நான் வந்து உடச்சி சேர்க்க மாட்டேன். ஒரு கிண்ணத்தில் உடச்சி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கிட போகிறேன். ஒருவேளை நம்ம வந்து முட்டையை டைரெக்டாக வந்து குழம்புல உடச்சி ஊற்றும்போது அது ஒரு முட்டை கெட்டு போச்சு அப்படின்னால மொத்த குழம்புமே வந்து வேஸ்ட் ஆயிரும். அதனால எப்போவுமே இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம தனியாக உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துட்டோம் அப்படின்னா அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுக்காக தான் இந்த மாதிரி நான் பண்ணிக்கிடுவேன். இப்போ நல்லா கிரேவி வந்து ரெடி ஆகிருக்கு. கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம முட்டை சேர்த்ததுமே இன்னும் நல்லா கெட்டியாக வரும். அதுக்காக இப்போ 5 முட்டையும் வந்து இதில் உடச்சி சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நம்ம அப்படியே வந்து மூடி வச்சு வேக விட்டுற வேண்டியது தான். இந்த மாதிரி சேர்க்கும்போது அந்த கரு வந்து அப்படியே தனித்தனியாக வெந்திருக்கும். நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் அப்படியே எடுத்து வச்சு சாப்பிட கொடுக்கும்போது அது வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி கொடுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியும் அடிச்சியும் ஊற்றலாம். அது ஒரு விதமாக இருக்கும். இது வந்து அப்படியே கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கும்.
அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு வந்து ரெடி பண்ணியாச்சு. எங்கள் வீட்டில் அடிக்கடி என் பிள்ளைங்க கூட இதை ரொம்ப விரும்பி செய்வாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.